Hi hello friends, welcome back to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குப்பைமேனி இலை சோப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம வீட்டில் வந்து குப்பைமேனி சோப்பு ஹோம் மேடாக சித்தாஸ் நேச்சுரல்ஸோட குப்பைமேனி சோப் வந்து நிறையவே மூவிங்கில் இருக்குது. ஸோ நிறைய பேர் வந்து ஆர்டர் கொடுத்துருக்கீங்க. என்னோட ஹார்ட்ஃபுல் thanks அப்படின்னு சொல்லிக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து நல்லாவே வந்து உங்களுக்கு ஒர்க் ஆகுது. ஸோ குப்பைமேனி பவுடரில் நம்ம செய்யக்கூடிய ஒரு ஆர்கானிக்கான ஒரு சோப் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது உங்களுக்கு படர்தாமரை, தேம்பல், அதுக்கப்புறம் பிம்பிள் இருந்தாலுமே இது போயிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொரியாசிஸ் மாதிரி இச்சிங் ப்ராப்ளம் அதிகமாக இருக்குது. எனக்கு வந்து உங்களுக்கு அண்டர் தைல, அண்டர்ஆமில், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஏதாவது கொப்பளங்கள் மாதிரி இருந்தாலும் சரி, இது நல்லாவே க்யூர் பண்ணி கொடுக்கும். ஸோ இதில் இது சேர்த்தக்கூடிய பொருட்கள் எல்லாமே உங்களுக்கு ஆர்கானிக்கான பொருட்கள் தான். ஸோ இதுதான் வந்து உங்களுக்கு தெரியாதவங்களுக்கு இதுதான் குப்பைமேனி இலை, தெரிஞ்சுக்கோங்க. ஸோ குழந்தைங்க முதற்கொண்டு இதை யூஸ் பண்ணலாம். இது வந்து எந்த ஒரு ஸ்கின் ப்ராப்ளமும் வராது. தாராளமாக குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் யூஸ் பண்ணலாம். குழந்தைங்களுக்கு நிறைய பேருக்கு வந்து பால் தேம்பல் வெள்ளை வெள்ளையாக வட்ட வட்டமாக இருக்கும் கழுத்தில், உடம்புல எல்லாம். ஸோ அவங்களாமே இது யூஸ் பண்ணலாம். சொரியாசிஸ் மாதிரி இருக்குது, எனக்கு ரொம்ப இச்சிங் ப்ராப்ளமாக இருக்குது அப்படின்னு சொன்னால், ஸோ கண்டிப்பாக குப்பைமேனி கண்டினியூட்டிவாக நீங்கள் தொடர்ந்து யூஸ் பண்ணிகிட்டே வரும்போது உங்களுக்கு அந்த இச்சிங் ப்ராப்ளம் எல்லாமே போயிடும். அதுக்கப்புறம் கொப்பளங்கள் இருந்தாலும் சரி, ஸோ இது வந்து மஞ்சள்லாம் சேர்த்து கிடையாது. அதனால் நீங்கள் பாய்ஸும் யூஸ் பண்ணலாம், கேர்ள்ஸும் யூஸ் பண்ணலாம். ஈவன் குழந்தைங்க கிட்ஸ் முத கொண்டு இது யூஸ் பண்ணலாம். ஸோ அதனால் பார்த்தீங்க அப்படின்னா இந்த குப்பைமேனி, வேப்பிலை, அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சில ஆர்கானிக்கான எசென்ஷியல் ஆயில். ஸோ சில எசென்ஷியல் ஆயில் யூஸ் பண்ணும்போது நம்மளோட ஸ்கின்ல இருக்கக்கூடிய எந்த ஒரு பேரியரையுமே ரிப்பேர் பண்ணக்கூடிய உங்களுக்கு ஒரு கெப்பாசிட்டி அந்த எசென்ஷியல் ஆயிலுக்கு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கெல்லாம் வந்து ஃப்ரெக்ரன்ஸ் வந்து எதுவுமே ஆட் பண்ண தேவையில்லை. ஏன் அப்படின்னா நம்ம இது ஒரு மருத்துவ சோப்பாக தான் நம்ம யூஸ் பண்ணுறோமே தவிர இது வந்து ஒரு ஃபேர்னஸ்க்காக நம்ம யூஸ் பண்ணக்கிறது கிடையாது. ஸ்கின்ல என்ன ஒரு பேரியராக இருந்தாலுமே உங்களுக்கு வந்து இது நல்லாவே வந்து இது செட் ஆகும். அது மட்டும் இல்லாமல் குப்பை மேனி, நீம், அதுக்கப்புறம் ஆலோவேரா இதெல்லாமே ஆட் பண்ணியிருக்கிறதுனால உங்களுக்கு வந்து சூப்பராக இது ஒர்க் ஆகும். இந்த சோப்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா குப்பை மேனி மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நீம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அலோவேரா, ஸோ இதெல்லாமே உங்களுக்கு வந்து சேர்த்திருக்கோம். ஸோ இது வந்து உங்களுக்கு ஃபங்கல்ஸ் ப்ராப்ளம் அதிகமாக இருந்தாலும் சரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி தான் சொரியாசிஸ், பிம்பிள்ஸ், இதுக்கு எல்லாமே நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஸோ நீங்கள் ஃபங்கல்ஸ் ப்ராப்ளம் இருக்கும்போதோ, சொரியாசிஸ் இருக்கும்போதோ, இச்சிங் ப்ராப்ளம் இருக்கும்போதோ, படர்தாமரை, தேமல், பால் தேமல் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம். அப்படிலாம் இருக்கும்போது நம்ம நார்மலாக கடைகளில் வாங்கி சோப் யூஸ் பண்ணும்போது எச்சா தான் உங்களுக்கு பாக்டீரியா ஃபங்கல்ஸ் வந்து வருமே தவிர உங்களுக்கு க்யூர் ஆகாது. ஏன் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய கெமிக்கல், அதில் இருக்கக்கூடிய உங்களுக்கு எசென்ஷியல் ஆயில்ஸ், ஸோ வந்து உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரீம் லெவலில் தான் உங்களுக்கு ஃப்ரெக்ரான்ஸ் எல்லாம் இருக்கும். ஸோ அதெல்லாம் நீங்கள் வந்து அந்த உங்களுக்கு அஃபெக்டான ஏரியாவில் நம்ம யூஸ் பண்ணும்போது நம்மளோட ஃபங்கல்ஸ் வந்து இனி எக்ஸ்டர்ன் ஆகுமே தவிர உங்களுக்கு வந்து அது வந்து மினிமைஸோ, அதாவது குறையவோ ரெடியூஸோ ஆகாது. ஸோ இந்த மாதிரி ஹெர்பலான சோப் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு வந்து இச்சிங் ப்ராப்ளம் எங்கே இருந்தாலும் சரி, உங்களோட என்ன சொல்கிறது, எங்கள் கை கால்கள் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அண்டர் தை, ஸோ இந்த இடங்கள் எல்லாம் இருந்தாலும் அண்டர் ஆர்ம் எங்கே இருந்தாலும் சரி, ஸோ அந்த இச்சிங் ப்ராப்ளம் ஃபுல்லாகவே உங்களுக்கு க்யூர் ஆயிரும். இது வந்து ஒரு சோப் வந்து வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இது வாங்கி யூஸ் பண்ணி நிறைய பேர் வந்து ரிசல்ட் நல்லாயிருக்கு. குப்பை மேனிக்கு வந்து என்ன சொல்கிறது, குப்பையாட்ட இருக்கிற மேனியை கூட அது வந்து எப்படி இருக்குமா, நல்லா மெருகேற்றி தங்கம் போல் ஜொலிக்க வைக்கக்கூடியது குணங்கள் இதில் இருக்குது. குப்பை மேனி பற்றி நீங்கள் கொஞ்சம் கூகுளில் போய் பாருங்கள் தெரியாதவங்க. ஸோ நான் சொன்ன மாதிரி இது ஈவன் கிட்ஸ் கூட யூஸ் பண்ணலாம். ஸோ தாராளமாக நீங்கள் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த ப்ராடக்ட் வேணும் அப்படின்னா இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய நம்பர்ஸ்க்கு வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பர் தான் இது. சேட் பண்ணி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.